அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த நிகழ்ச்சியில ஒரு வீடியோ கண்டென்ட்டோட தான் நம்ம இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோலிவுட் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து நடந்த சில தகவல்களை உங்களுக்கு நாம தெரியப்படுத்துறோம். அட இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படியா இதெல்லாம் தமிழ் சினிமால நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கிற சிலரும் இருப்பீங்க. சோ அப்படியா இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கிற சிலருக்காகத்தான் நம்ம இந்த கண்டென்ட் வீடியோவை ரெகுலரா வந்து நம்ம ஒரு ப்ரோக்ராமா தொடர்ச்சியா கொடுத்துட்டு வர்றோம். சோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? புரட்சி கலைஞர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவங்க நடிப்புல வெளியாயினா சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்கள்ல ஒன்னான வானத்தை போல. இந்த வானத்தை போல இந்த படத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த படத்தை விக்ரமன் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தினுடைய கதை முதன் முதலாக சரத்குமாருக்கு கிட்ட தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த கதையை. சரத்குமாருக்கும் இந்த படத்துடைய கதை வந்து ரொம்ப பிடிச்சு போக பண்ணிடலாம், நல்லா வேற லெவல்ல பண்ணிடலாம்னு சொல்லி ஒரு உற்சாகம் கொடுக்க, ஆனா அந்த நேரத்துல என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரமனுக்கு வந்து மனசுல ஒரு சின்ன பொறி தட்டிச்சான். ஆகா சார், நீங்க ஏற்கனவே நாட்டாமங்கிற படத்துல வந்து அண்ணன் தம்பி ரோல் பண்ணிட்டீங்க, சோ நீங்க இதே படத்துல இதே சப்ஜெக்ட்ல அண்ணன் தம்பி ஓரியன்டா வரக்கூடிய அந்த இதுல பண்ணீங்கன்னா உங்க ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஃபேன்ஸோட எல்லாருடைய திங்கிங் வந்து அந்த நாட்டாம ஜோனர்ல போயிரும். அது வேற மாதிரி, இது வேற மாதிரி. அதனால இந்த படத்துக்கு நீங்க நடிச்சா செட் ஆகுமான்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லி விக்ரமன் வந்து ஒரு சின்ன அவர் தரப்புல ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. ஐயோ ஒரு நல்ல சப்ஜெக்டா இருக்குதா, இதை நம்ம விடக்கூடாது அப்படின்னு நினைச்ச சரத்குமார் வந்து விக்ரமன்ட்ட பேசி இருக்கிறாங்க. சோ அப்ப விக்ரமன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு பதிலா நான் உங்களுக்கு இன்னொரு சப்ஜெக்ட் இருக்கு, என்கிட்ட உள்ள ஒரு பழைய கதை ஒண்ணு இருக்குது, அந்த படத்துல நீங்க நடிச்சா இது கூட சூப்பரா இருக்கு, அந்த படத்துல நீங்க பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வானத்தை போல படத்துல வந்து மறைந்த புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் கிட்ட திருப்பி அந்த கதையை போய் சொல்ல, அவருக்கு அந்த கதை பிடிச்சு போக அவங்க நடிக்க அந்த படம் பெரிய லெவல் ஹிட் ஆச்சுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சோ அப்படி சரத்குமார் கிட்ட விக்ரமன் வந்து என்கிட்ட ஒரு பழைய கதை ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது என்ன படம் தெரியுமா உங்களுக்கு? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. சரத்குமார் அப்பா பையனா இரட்டை வேடத்துல நடிச்சு ரொம்ப பெரிய ஹிட்டான சூரியவம்சம் படத்துடைய கதையை தான் வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. சரத்குமாருக்கு வந்து சூரியவம்சம் படத்துடைய சப்ஜெக்ட் ரொம்ப பிடிச்சி போக அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, முதல்ல விக்ரமன் வந்து அதாவது அப்பா பையன் கேரக்டர் வருது பாத்தீங்களா அந்த படத்துல, அதுல அப்பா வந்து விஜயகுமார் நடிக்கட்டும், பையனா நீங்க நடிங்கன்னு சொல்லி தான் கதையை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ படத்துடைய கதையினுடைய சுவாரஸ்யத்துல ரொம்ப தீவிரமா போன சரத்குமார் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இல்ல சார் விக்ரமன் சார் ஒண்ணு வேண்டாம், அந்த ரெண்டு கேரக்டருமே நானே பண்ணிடுறேன், அந்த அப்பா பையன் ரெண்டு கேரக்டருமே நானே பண்ணிடுறேன்னு சொல்லி விக்ரமன் கிட்ட சொல்ல, விக்ரமன் சரி அவரு டபுள் ஆக்ஷன் தான் சரத்குமார் சார் வந்து அல்வா சாப்பிடுற மாதிரி பண்ணிடுவாங்களே, சோ அவங்கள சொன்ன மாதிரியே விட்டுருவோமே அப்படின்னு சொல்லி நம்ம சூரியவம்சம் படத்துல வந்து அந்த சப்ஜெக்டை வந்து அப்பா சரத்குமார் பையன் சரத்குமார்னு சொல்லி ரெண்டா பிரிச்சு அந்த கேரக்டர்ல அவங்கள நடிக்க வச்சிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் சரத்குமார் அவங்களுடைய சினிமா கரியர்ல நாட்டாம ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டாவும் மிகப்பெரிய ஹிட்டாவும் பிரேக்கிங் பாயிண்டாவும் அமைஞ்சத மாதிரி சூரியவம்சம் படம் எப்படி எவ்வளவு பெரிய ஒரு ஹிட்டா வந்து அவங்களுக்கு மாறுச்சு அப்படிங்கிறது நம்ம சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. அந்த லெவலுக்கு சூரியவம்சம் படம் வந்து அந்த படத்தினுடைய பாடல்களும் சரி, நகைச்சுவையா இருக்கட்டும் சரி, படத்தினுடைய கதை, சரத்குமாரோடைய நடிப்பு, ராதிகா அவங்களோட நடிப்பு எல்லாம் வச்சு அந்த படம் மிகப்பெரிய ஸ்கோர் பண்ணுச்சு. கலெக்ஷன்லயும் சரி, நம்பர் ஆஃப் டேஸ்லயும் சரி. சோ அவங்களுடைய ரிமார்க்கபிள் ஹிட்ஸ், சரத்குமார் கெரியர்ல வந்து remarkable, one of the remarkable hits லிஸ்ட்ல இன்னைக்கும் இருக்கக்கூடிய படம் சூரியவம்சம். சோ இந்த சூரியவம்சம் படம் எப்படி வந்தது, விக்ரமன் எப்படி வந்து ஒரு ஆப்ஷனா அந்த கதையை வந்து சரத்குமார் கிட்ட சொன்னாரு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் இன்ஃபர்மேஷன் கிட்ட இந்த நிகழ்ச்சியில நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.